ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இத்தனை நாட்களாக நீ என்னை புறக்கணித்து கொண்டே இருக்கின்றாய். இன்றாவது என்னுடைய பேச்சை கேள் தங்கமே. உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். நான் சொல்வதை முழுமையாகவும் நம்பிக்கையுடனும் கவனமாகவும் கேள் தங்கமே. உன் வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு தங்கமே. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து இருக்கின்றார்கள். அந்த கர்மத்தில் இருந்து யாரும் தப்புவதும் இல்லை. எல்லோரும் அதை மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீயும் தலையுயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனதை இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்பதை யோசித்து பார்த்தங்கமே. இப்பொழுது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்க தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகின்றது. எதற்காகவும் வருந்தாதே தங்கமே. உன்னை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடு. உன் வாழ்வில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகின்றது. உன்னுடைய ஆதங்கம் எனக்கு நன்றாக புரிகின்றது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கின்றது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகின்றது. அது என்றைக்கு மறைகின்றதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம் தங்கமே. எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பா நான் ஏற்றுவேன். உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாக்கின்றேன். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடத்தில் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவது இல்லை. உன்னுள் இருக்கும் பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு தங்கமே. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். உன்னுடைய காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேறப் போகின்றது.
ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாய் முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. அத்துடன் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முடிந்துவிடப் போகின்றது. நிம்மதியாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.